வணக்க நண்பர்களே, நான் தான் உங்கள் chella thangaiah பேசுகிறேன். உள்ளாட்சி தேர்தல் வந்திருக்கு. உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட போகிற வேட்பாளர்களுக்காகத்தான் அந்த பதிவு. இந்த தேர்தலில் நீங்கள் வெற்றி பெற எங்களோட Mannukeatharaagam கலைக்குழுவோட அன்பான வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றியில் எங்களோட பங்களிப்பும் இருக்கணும்னு நினைக்கிறோம். அதுக்காக உங்களோட பேர், உங்களோட சின்னம் எல்லாமே மக்களோட மனசில் ஆழமாக பதிகிற மாதிரி மண் வாசனையோட பாட்டு போட்டு தர்றோம். மேலும்
வணக்கம் வணக்கம் உங்க வாக்காள பெருமக்களே, வணக்கம் வணக்கம் உங்க வாக்காள பெருமக்களே, போட்டுடுங்க ஓட்டுக்களை மோதிரமா சின்னத்தில, போட்டுடுங்க ஓட்டுக்களை மோதிரமா சின்னத்தில, ஒன்னா சேர்ந்து ஓட்டு போட வந்துருங்க, சுரேஷ்குமாருக்கே ஓட்டுக்களை தந்துருங்க. நீங்க ஒன்னா சேர்ந்து ஓட்டு போட வந்துருங்க, சுரேஷ்குமாருக்கே ஓட்டுக்களை தந்துருங்க.
உங்களுக்கும் இதே மாதிரி பாடல்கள் தேவைப்பட்டால் உங்களுடைய வேட்பாளருடைய பெயர், அவர் போட்டியிடுற அந்த தொகுதியோட பேர், அவருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற சின்னம், கட்சியோட சின்னமாக இருந்தாலும் சரி, கட்சி இல்லாதவர்களுக்கு சுயேட்சையாக கொடுக்கப்பட்டிருக்க சின்னமாக இருந்தாலும் சரி, அந்த சின்னத்தோட பேர், அந்த மாதிரியான தகவல்களை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதை உங்களுக்கு நாங்கள் நாட்டுப்புற இசையில் பாடலாக பாடித்தரோம்.
பாடித்தரோம்.
மேலும்.
ஆப்பிள் பழம் சின்னத்துல தன்னானே நானே ஓட்டுக்களை போட்டுருங்க தில்லே லேலோ. ஆப்பிள் பழம் சின்னத்தில தன்னானே நானே ஓட்டுக்களை போட்டுருங்க தில்லே லேலோ. ஜான் பீட்டரை ஜெயிக்க வச்சு தன்னானே நானே தலைவராக்கி தந்துருங்க தில்லே லேலோ. ஜான் பீட்டரை ஜெயிக்க வச்சு தன்னானே நானே தலைவராக்கி தந்துருங்க தில்லே லேலோ. பொடு தன்னானே நானே பொடு தில்லே லேலோ, பொடு தன்னானே நானே பொடு தில்லே லேலோ.
நாங்களே சொந்தமாக எழுதி இசையமைச்சு சினிமா தரத்தில் குறைஞ்ச செலவில் 24 மணி நேரத்துக்குள்ளே பாட்டு பாடித்தரோம். புதுக்கோட்டை புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் சாந்தநாதபுரம் 6ஆம் வீதியில் பாப்புலர் டீ கடை மாடியில் தான் எங்கள் ரெக்கார்டிங் தேட்டர் இருக்குது. வாங்க, வந்து பாட்டு வாங்கிக்கிட்டு போங்க. மேலும் விவரங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். உள்ளாட்சி தேர்தலில் உங்களுக்கு தேவை ஓட்டு. உங்கள் வெற்றிக்காக நாங்கள் பாடித்தாரோம் நாட்டுப்புற ராகத்தில் பாட்டு. நன்றி.